Praise Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம் இந்த நாளிலும் சற்று நேர தியானத்திற்காக மத்தேயு புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, மனுஷர் பேசக்கூடிய வீணான வார்த்தைகளை குறித்து கூட நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று வேத வார்த்தை மூலமாக நாம் பார்க்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் எங்கெல்லாமோ பேசுகிறோம், என்னெல்லாம் வார்த்தைகளை பேசுகிறோம். ஆமென். அல்லேலூயா. போகிற வருகிற பாதைகளிலே எல்லாம் நாம் பேசுகிறோம், நண்பர்களுக்குள்ளாக பேசுகிறோம், பெற்றோர்களிடத்திலே நாம் பேசுகிறோம். ஆமென். அல்லேலூயா. வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே பேசுகிறோம். ஆனால் அநேக பேரை நாம் பார்த்திருப்போம் பிரியமானவர்களை, மற்றவர்களை காயப்படுத்தும்படியாக, துக்கப்படுத்தும்படியாக, வேதனைப்படுத்தும்படியாக அநேக வார்த்தைகளை அவர்கள் எளிதாக பேசிவிட்டு, நான் சிரிப்பதற்காக பேசினேன், விளையாட்டாக பேசினேன் என்றெல்லாம் அவர்கள் சொல்லி எளிதாக கடந்து செல்லக்கூடியதை நாம் பார்த்திருப்போம். ஆமென். அல்லேலூயா. அது அவர்களுக்கு வீணான வார்த்தையாக இருக்கக்கூடும். ஆனால் கேட்கக்கூடியவர்களுக்கு அது இருதயத்தை காயப்படுத்தக்கூடியதாக, துக்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். பிரியமானவர்களே, நாம் எளிதாக பேசிவிட்டு சென்று விடுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகின்றது, அந்த வார்த்தைகளை குறித்து கூட உங்களுக்கு வீணான வார்த்தையாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை குறித்து கூட நியாய தீர்ப்பின் நாட்களிலே நீங்கள் நிச்சயமாக கணக்கொப்புவிக்க வேண்டும். அது ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மனிதர்களிடத்திலே நாம் அதுபோன்ற வார்த்தைகளை பேசிவிட்டு, அவர்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசிவிட்டு, நான் சிரிப்பதற்காக விளையாட்டாக என்னுடைய இருதயத்தில் இருந்து நான் பேசின வார்த்தைகள் இல்லை என்று அவர்களிடத்திலே நாம் எதை எதையோ சொல்லி தப்பித்து கொள்ளுகிறோம். ஆனால் தேவனிடத்திலே, ஆமென், ஹல்லேலூயா, நியாய தீர்ப்பு நாளிலே நிச்சயமாக அதற்கு கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகின்ற பொழுது, நல்ல மனுஷன் தன்னுடைய நல்ல இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து பேசுகிறான், பொல்லாத மனுஷன் பொல்லாதவைகளை பேசுகிறான். அப்பொழுது நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கின்றது என்று நாம் இந்த நாளிலும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்மையான வார்த்தைகளா, நலமான வார்த்தைகளா? அந்த வார்த்தையின் மூலமாக அங்கே ஒரு சமாதானம் உண்டாகுமா? துன்பப்படக்கூடிய மனிதர்களுக்கு அது ஒரு சமாதானத்தை தரக்கூடிய வார்த்தைகளா, நன்மையான வார்த்தைகளா என்று நாம் இந்த நாளிலும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, மற்றவர்களை துக்கப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நாம் எப்பொழுதுமே பேசாமல் நன்மையானவற்றை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் நன்மைகளை குறித்து சிந்திக்கக்கூடியதாக, நினைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது நம்மிடத்திலே இருந்து நிச்சயமாக நன்மையான வார்த்தைகளே வெளியே வரும். எந்த ஒரு பரியாசம் நிறைந்த வார்த்தைகளோ, துக்கப்படுத்தக்கூடிய வார்த்தைகளோ நிச்சயமாக நம்மிடத்திலிருந்து வெளியே வராது என்பதை நாம் எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே சற்று பரிசோதித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கின்றது? நன்மையான வார்த்தைகளாக, மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும்படியான வார்த்தையாக இருக்கின்றதா, அல்லது மற்றவர்களை துக்கப்படுத்துகின்ற, மற்றவர்களுக்கு சோத்திரம் கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றதா என்று இந்த நாளிலும் நாம் நம்மை நாமே சற்று பரிசோதித்து பார்க்க வேண்டும். எபேசியர் புஸ்தகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, எபேசியர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 29வது வசனத்திலே வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். ஆமென், அல்லேலூயா. கெட்ட வார்த்தைகள், எந்த ஒரு தீமையான வார்த்தைகளும் நம்முடைய வாயிலிருந்து, தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகளுடைய வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று வேதம் நமக்கு சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி, நன்மை உண்டாகும்படியான வார்த்தைகள் உங்களிடத்திலே இருந்து புறப்படுமே ஆனால் அதை பேசுங்கள். ஆமென், அல்லேலூயா. உங்களுடைய இருதயத்திலே ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, காணப்படக்கூடிய எந்த ஒரு கொடுமையான வார்த்தைகளையும் நீங்கள் பேசாமல் அதை விட்டு விடுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. இருதயத்திலே நன்மை, நல்ல காரியங்களை சிந்திக்கக்கூடியவர்களாக, நலமான காரியங்களை யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற பொழுது நம்மிடத்திலிருந்து நிச்சயமாக நன்மையான வார்த்தைகள், நலமான வார்த்தைகள், காயப்படக்கூடியவர்களை தேற்றுகிற வார்த்தைகள் நிச்சயமாக வெளியே வரும். அதன் மூலமாக கர்த்தர் நம்மிடத்திலே பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று வேதம் சொல்லுகின்றது போல, பிரியமானவர்களே, நன்மையான வார்த்தைகளை பேசுங்கள், நன்மைகளை குறித்து சிந்தியுங்கள். அது நிச்சயமாக உங்களுடைய நாவின் மூலமாக வெளியே வருகின்ற பொழுது அது அநேக பேருக்கு பிரயோஜனம் உள்ளதாக, அநேக துக்கப்படக்கூடியவர்களை, துன்பப்படுத்தக்கூடியவர்களை தேற்றக்கூடியதாக அந்த வார்த்தைகள் நிச்சயமாக இருக்கும். அதிலே கர்த்தர் பிரியப்படுவார் என்பதிலே நீங்கள் எப்பொழுதுமே சந்தேகம் கொள்ளாமல் நீங்கள் இந்த பூமியிலே நன்மையிலே நிலைத்திருங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம் கர்த்தாவே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின திருவார்த்தைகளுக்காக உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. நாங்கள் எந்த ஒரு தீமையான வார்த்தைகளையும் ஆண்டவரே, எந்த ஒரு மனிதனையும் துக்கப்படுத்தக்கூடிய தீமையான வார்த்தைகளையும், வீணான வார்த்தைகளையும், கெட்ட வார்த்தைகளையும் நாங்கள் பேசாத படிக்கு ஆண்டவரே, நன்மையானவற்றை பேசும்படியான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தாவே, எங்களுடைய இருதயத்திலே அப்பா நன்மைகளை குறித்து நாங்கள் சிந்திக்கும்படியான ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். எந்த அப்பா பொல்லாத காரியங்களையும் குறித்து நாங்கள் சிந்திக்காத படிக்கு ஆண்டவரே உமக்கு அப்பா ஸ்தோத்திரம் சித்தமானவற்றை சிந்திக்கும்படியாக உம்முடைய அப்பா நாம மகிமைக்கான காரியங்களை நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் செய்யும்படியான நல்ல ஞானத்தை கிருபை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி, இந்த நேரத்திற்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்து வரக்கூடிய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே, எங்கள் அடியனுக்கு நீர் கொடுத்த இந்த சிலாக்கியத்திற்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறேன் அப்பா. வருகிற காலங்களும் நாட்களும் உம்முடைய கையிலே எங்களை மறுபடியும் ஆண்டவரே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எந்த பலவீன போராட்டங்களோ துன்பங்களோ துக்கங்களோ உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே வராத படிக்கு ஆண்டவரே உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். மறுபடியும் எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.